ஒரு ஒரு பெண் அவள் எந்த வடிவமாக இருந்தாலும் உங்களை புறக்கணித்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். பதட்டப்பட வேண்டாம். அழைக்கவோ அல்லது செய்தி அனுப்பவோ வேண்டாம். சமூக ஊடகங்களில் அவளை பின்தொடர்வதை நிறுத்திவிட்டு, இது அவளுடைய அடிப்படை குணம், அவள் எப்படியும் அதைச் செய்வாள் என்பதை உங்களுக்கு நினைவூட்டுங்கள். படுங்காலோடாமத் உங்களை தொந்தரவு செய்யாது. அதை பற்றி யோசிப்பது உங்களை தொந்தரவு செய்கிறது. அதாவது, ஒரு பெண் உங்களை புறக்கணித்தால் அது ஒரு பிரச்சனை அல்ல. அதற்கு உங்கள் எதிர்வினை மற்றும் அதிகமா யோசிப்பதுதான் பிரச்சனை. புறக்கணிப்பு நேரங்களில் செய்ய வேண்டிய சிறந்த விஷயம் உங்கள் சக்தியை சுய முன்னேற்றத்தில் செலுத்துவதாகவும், அவரது கவனத்தை ஈர்க்க அவரை பின்தொடர்வதன் மூலம் அல்ல. ஜிம்மிற்குச் செல்லுங்கள், உங்கள் உடலை உருவாக்குங்கள், ஒரு திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள், உங்கள் மீது கவனம் செலுத்துங்கள், உங்கள் சமூக வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக இருங்கள். இதனால் என்ன உளவியல் நன்மை கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வளர்வதை அவள் பார்க்கும்போது அவளுடைய சம்மதம் இல்லாமல் கூட அவள் மீண்டும் உங்களிடம் ஈர்க்கப்படத் தொடங்குவாள். இப்போது யோசித்துப் பாருங்கள், இங்கே நீங்கள் அவரது கவனத்தை பெற எதுவும் செய்யவில்லை. நான் என்னை நானே வேலை செய்தேன். உங்களை புறக்கணிப்பது அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறு என்பதை அவரே உணருவார். இந்த அறியாமை மிக அதிகமாகச் சென்றால், நீ அதிக நேரம் எடுத்துக்கொண்டது போலவும் அவள் என்னை அடிக்கடி புறக்கணிப்பது போலவும் உணருகிறாய். பிறகு நீ சரியான நேரத்தை தேர்ந்தெடுத்து, நான் உன்னை நீண்ட காலமாக பார்த்துக் கொண்டிருக்கிறேன், நீ தொலைவில் இல்லை என்று அவளிடம் வசதியாக பேச வேண்டும். உன் மனல ஏதாவது இருந்தால் நான் கேட்கத் தயாரா இருக்கிறேன் என்று சொல்லு. அவள் உன்னிடம் ஏதாவது பகிர்ந்து கொண்டால் தற்காப்புடன் இருக்காதே. முதலில் அவன் சொல்வதைக் கேள். இந்த அறியாமை முறை இன்னும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்தால் அது கையாளுதலாக இருக்கலாம். எனவே இங்கிருந்து நீ உன் எல்லைகளை நிர்ணயிக்க வேண்டும். எந்த உறவிலும் சுயமரியாதை மிக முக்கியமான மற்றும் மதிப்புமிக்க விஷயம். ஆரோக்கியமான தொடர்பும் முக்கியம். ஆனால் முன்னால் இருப்பவர் அறியாமையின் விளையாட்டை விளையாடுகிறார் என்றால் நீங்கள் தூரத்தை பராமரிப்பது நல்லது. பெண்கள் உங்களை கட்டுப்படுத்த புறக்கணிப்பை ஒரு உத்தியாக பயன்படுத்துகிறார்கள். அவள் ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் உன்னை புறக்கணித்தால் அது ஒரு உணர்ச்சி கட்டுப்பாட்டாக இருக்கலாம். இந்த சூழ்நிலையில் நீ அவனுடன் அனுசரித்துச் செல்வது தவறு. அத்தகைய சூழ்நிலையில் அவள் சிறந்தவளாகி உன்னை இன்னும் அதிகமாக கட்டுப்படுத்தத் தொடங்குவாள். எனவே கையாளுதலுக்கு அடிபணியாதே. உன் எல்லைகளை அமைத்து அவற்றுடன் ஒட்டிக்கொள். ஒரு பெண்ணுடர் இந்த அறியாமைக்குப் பின்னால் பல காரணங்கள் உள்ளன. மன ரீதியான காரணங்கள் முதல் கவனச்சோதனை போன்றவை. பல நேரங்களில் ஒரு பெண்ணின் அறியாமைக்கு உண்மையான காரணம் அவள் உன்னை வெறுப்பது அல்ல, மாறாக அவள் உன்னை சோதிப்பதே. பாருங்கள், ஒரு பெண்ணின் இயல்பு என்னவென்றால் அவள் எப்போதும் தன் துணையை ஒரு பரஸ்பர உறவில் சோதிப்பாள்.
அவள் வாழும் நபர் அல்லது உறவில் இருக்கும் நபர் எவ்வளவு உணர்ச்சி ரீதியாக நிலையானவர் என்பதை பார்க்க விரும்புகிறாள். அவளுடைய அறியாமையால் அவன் பீதியடைந்து அவளை துரத்தத் தொடங்கினால் அவன் தன் வேலையை எளிதாக காண்கிறான். அவள் அவனை எளிதா கட்டுப்படுத்த முடியும் என்று நினைக்கிறாள். எந்த சூழ்நிலைக்கும் தன்னை மாற்றிக்கொள்ள முடியும். அதே சமயம் இந்த சூழ்நிலையில் அமைதியாக இருக்கும் ஆண் தன் வாழ்க்கையில் கவனம் செலுத்தி பிஸியாக இருக்கிறான். அந்த பெண் அவனை இன்னும் அதிகமாக மதிக்கத் தொடங்குகிறாள். அவள் அவனை அதிகமாக விரும்பத் தொடங்குகிறாள். எனவே யாருடைய நடத்தை உங்கள் எதிர்வினையையும் கட்டுப்படுத்தக்கூடாது. உங்கள் எதிர்வினை உங்கள் ஒழுக்கத்திலிருந்து வரவேண்டும். இப்போது இரண்டாவது காரணம் இடத்தின் தேவை. சில நேரங்களில் ஒரு பெண் தன் வாழ்க்கையில் தனக்கென சிறிது இடம் தேவைப்படுவதால் புறக்கணிக்கிறாள். உறவில் அவளுக்கு அதிக கவனம் கிடைக்கும்போது அவளும் அதிகமாக உணரத் தொடங்குகிறாள். எனவே அவனை புறக்கணிப்பது அந்த நேரத்தில் அவனது ஆற்றலை மீட்டமைப்பதற்கான ஒரு வழியாகவும் இருக்கலாம். இப்போது இந்த சூழ்நிலையில் உங்கள் மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? அப்போதுதான் அவருடைய அறியாமையை தனிப்பட்ட தாக்குதலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்கள் வேலை மற்றும் உங்கள் அன்றாட வேலைகளில் உங்களை மும்முரமாக வைத்திருங்கள். வேலை, பொழுதுபோக்குகள், பிற செயல்பாடுகளில் உங்கள் வாழ்க்கை உறவுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படாமல் இருக்கவும், அவர் உங்களை ஒரு பகடைக்காய் போல பயன்படுத்தத் தொடங்காமல் இருக்கவும் உதவும். இப்போது அவரது அறியாமைக்கு பின்னால் உள்ள மூன்றாவது உளவியல் அமைதியான தொடர்பு. மாதத்தை பாருங்கள். நான் எப்போதும் பேசுவது அவசியம் என்று கருதுவதில்லை. அவள் எப்போதும் தன் உணர்வுகளை வெளிப்படுத்த வார்த்தைகளை பயன்படுத்துவதில்லை. சில நேரங்களில் அவள் புறக்கணிப்பது அவள் உணர்ச்சி ரீதியாக காயமடைந்திருப்பதையும் அவளுடன் வசிக்கும் அவளுடைய துணையால் அவளுடைய மனநிலையை கவனிக்க முடியுமா இல்லையா என்பதையும் அவள் பார்க்க விரும்புகிறாள் என்பதையும் குறிக்கலாம். இது அவரது உணர்ச்சி பூர்வமான தகவல் தொடர்பின் ஒரு பகுதியாக இருக்கலாம். மேலும் இதுபோன்ற விஷயங்கள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நடப்பதாக நீங்கள் மீண்டும் மீண்டும் உணர்ந்தால், நீங்கள் சிறிது நேரம் ஒதுக்கி வசதியாக உட்கார்ந்து அவருடன் பேச வேண்டும். கோபத்துடன் அல்ல, அமைதியுடன். நான்காவது உளவியல் மரியாதை சரிபார்க்கவும். உங்கள் மனைவியின் முன் உங்கள் மதிப்பை, உங்கள் மரியாதையை இழந்துவிட்டீர்களா? ஒரு ஆண் மீண்டும் மீண்டும் சமரசம் செய்து தனது சுயமரியாதையை உடைக்கிறான். அவன் அவளை மகிழ்விக்க முயற்சி செய்கிறான். தேவைக்கு அதிகமாக கவனம் செலுத்துகிறான். அது எப்போதும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்களே கவனிச்சிருக்கலாம். அவளை உங்கள் காலாக இருந்தாலும் சரி, உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவளுக்கு உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறீர்கள். நீங்கள் நே உங்கள் பணம், அவ்வப்போது அழைப்புகள் மற்றும் செய்திகளுக்கு பதிலளிப்பது.
ஒரு நாள் அவர் என்னை புறக்கணிக்கத் தொடங்கினார். முதல் பதில்கள் அவரிடமிருந்து தாமதமாக வரத் தொடங்குகின்றன. பின்னர் பதில்கள் குறுகியதாகி அவை காட்சியிலேயே விடப்படும் ஒரு நேரம் வரும். இது நடக்கிறதோ இல்லையோ? பின்னர் உங்களுக்குள் ஒரு குரல் எழுகிறது. சரி, இப்போது நான் புறக்கணிப்பேன். புறக்கணிப்புக்கு புறக்கணிப்புடன் பதிலளிப்பது ஒரு எதிர்வினை. இதைச் செய்வதன் மூலம் புறக்கணிப்பதைத் தவிர வேறு வழியில்லை என்பது உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நிரூபிக்கப்படுகிறது. இதன் விளைவாக அதில் உங்கள் கவனம் குறைவதற்கு பதிலாக அது அதிகரிக்கிறது. அது உங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, ஆனால் அது உங்களுக்கு எப்பொழுதும் முக்கியம் என்பதை நீங்கள் அவருக்கு காட்ட விரும்புகிறீர்கள். உண்மை என்னவென்றால், உங்களை புறக்கணித்த நபர் அவர் யாராக இருந்தாலும் அவரது மதிப்பைக் காட்ட அவரை புறக்கணிப்பதற்கு பதிலாக நீங்கள் அவரை உருவாக்க வேண்டும். யாராவது உங்களை புறக்கணிக்கும் போது அது என்ன மாதிரியான உணர்வை தருகிறது? காயம், கோபம் மற்றும் ஈகோவை புண்படுத்துதல். அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்க அல்லது அவரது கவனத்தை திரும்பப் பெற நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளீர்கள். இதைக் காட்ட நீங்கள் விசித்திரமான விஷயங்களை செய்யத் தொடங்குகிறீர்கள். இதன் காரணமாக உங்கள் மதிப்பு அதிகரிப்பதற்கு பதிலாக உங்கள் சுயமரியாதை குறைகிறது. இத்தகைய எதிர்வினைகள் ஒவ்வொரு முறையும் அவரது பார்வையில் உங்களை பலவீனப்படுத்துகின்றன. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எதிர்வினையாற்றும் போது உங்கள் கட்டுப்பாட்டையும் மரியாதையையும் இழக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் பதிலளிக்கும் போது உங்கள் உணர்ச்சிகளை கையாளுகிறீர்கள், அவற்றை கட்டுப்படுத்துகிறீர்கள், மற்றவர் ஏன் இதைச் செய்கிறார் என்று சிந்திக்கிறீர்கள். இதற்கு பின்னால் உள்ள காரணம் என்ன? நீங்கள் கவனமாக பரிசீலித்த பிறகு முடிவுகளை எடுக்கிறீர்கள். உங்கள் சுயமரியாதையையும் கண்ணியத்தையும் பராமரிக்கிறீர்கள். இது முதிர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. சரி, யாராவது உங்களை புறக்கணித்தால், அது யாராக இருந்தாலும் சரி, உங்கள் துணையாக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களை புறக்கணித்தால் முதலில் அவர் அவள் உங்களை மதிக்கிறாரா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இது நடக்கவில்லை என்றால் அவரும் உங்கள் கவனத்திற்கு தகுதியானவர் அல்ல. எனவே அவருடன் எந்த விளையாட்டும் விளையாடாமல் உங்கள் கவனத்தை உங்களிடம் கொண்டு வாருங்கள். உங்கள் அன்றாட வேலைகளில் மும்முரமாக இருங்கள். அவர் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை நன்றாக செல்கிறது என்பதை அவருக்கு காட்டுங்கள். பாருங்கள், ஒரு கிண்ணத்தை வைத்திருப்பதன் மூலம் பிச்சை எடுப்பது போல கவனம் ஒருபோதும் கேட்கப்படுவதில்லை. அது சம்பாதிக்கப்படுகிறது. ஒருவர் அழைப்புகளுக்கு பதிலளிக்காமலோ அல்லது செய்திகளுக்கு பதிலளிக்காமலோ இருக்கும்போது அந்த நேரத்தில் அவர் தனது சக்தியை காட்டுகிறார். இங்குதான் உண்மையான சோதனை தொடங்குகிறது. அந்த மௌனத்தை நீங்கள் தாங்க முடியுமா? சிதறாமல், உடைந்து போகாமல், வேறொருவரிடமிருந்து பதில் கேட்காமல் உங்கள் சொந்த கேள்விக்கான பதிலை காணலாம். பாருங்கள், பதில்களைக் கேட்பது மனித நேயம்.
ஆனால் மீண்டும் மீண்டும் பதில்களை கேட்பது உங்கள் சுயமரியாதையை குறைப்பதாகும். புறக்கணிக்கும் உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் தொடர்புகளை தவிர்க்கும் நபர் உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை என்று கருதும் வகையில் உங்களை நடத்துகிறார். யாராவது உங்களுக்கு அடிப்படை தெளிவு மரியாதையை கூட கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் அந்த நபருடன் இணைய வேண்டிய அவசியமில்லை, உங்களுடன் இணைய வேண்டும். நீங்கள் உணர்ச்சி ரீதியாக உங்களை நச்சு நீக்கிக் கொள்ள வேண்டும். எனவே முன்பு உங்களை காயப்படுத்திய விஷயங்களை ஏற்றுக்கொள்ளத் தொடங்குங்கள். இப்போது உங்கள் சுயமரியாதை வேறொருவரின் எதிர்வினையால் அல்ல, உங்கள் சொந்த செயல்களால் தீர்மானிக்கப்படும். இப்பொழுது யாருடைய பதிலுக்குமோ உங்களுக்கு யாருடைய பதிலே தேவையில்லை. அந்த நபர் திரும்பி வந்தாலும் நீங்கள் உங்களைப் பற்றி மிகவும் தெளிவாகிவிட்டீர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இனி எந்த கேள்விகளுக்கும் பதில்கள் தேவையில்லை. இப்போது முன்னேறுவது நல்லது என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.